நல்லா வந்து அருமையா இருக்கு கண்ணுக்குட்டி. நல்லா சுறுசுறுப்பு, உடம்பு ஸோ கரெக்டா வந்து இருக்கு. லென்த்து, உடம்பு எல்லாமே அருமையான கண்ணு. பொட்டை கண்ணு தான், நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. பொட்டை கண்ணுக்குட்டி தான், செம்ம கண்ணு. என்ன ரேட் சொல்றாங்கன்னு தெரியல. என்ன ரேட்னா அது? இருபத்தஞ்சு. ஸோ இருபத்தஞ்சாயிரம். நல்லா வந்து செம்மையா இருக்கு. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. நல்லா கண்ணுக்குட்டி. இருபத்தஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசினா வந்து நீங்க தாராளமா வந்து ஒரு பதினேழு பதினெட்டுக்கே வந்து வாங்கிட்டு போகலாம். இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கூடிய சந்தை. காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது பத்து மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க மாடுங்க. ஸோ அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோஸ் வந்து நம்ம வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அதே வந்து ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடுனா அந்த மார்க்கெட்ல வந்து நிறைய வந்து இருக்கும். நாட்டு மாடுங்க வந்து கம்மியான அளவு தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கட்டு. அதே வந்து ஹெச்எஃப் மாடு, ஜெர்சி மாடு அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ பாக்குறதுனால நெக்ஸ்ட் வீடியோஸ் வந்து பாருங்க. இதுல வந்து நாட்டு மாடுங்க மட்டும் வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல்ல வந்து ஜாயின் பண்ணிருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல போற வீடியோஸ் வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணாம வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள வந்து போய் பார்ப்போம் வாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஏர் மாடு, என்ன சனையா இருக்கா என்னன்னு தெரியல. நல்லா வந்து ஏருக்கு வந்து அருமையா இருக்கும் ஜோடி. நல்லா வந்து ஹைட் இருக்கு மாடு. நான் ரேட் சொல்றேன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். என்ன சனியானா? சென மாடா இல்ல காளியா? காளிதான். இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி அது. ஸோ இந்த மாட்டோட கண்ணுக்குட்டி தான் அது. நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. என்ன ஜோடி தெரியும் மாடு ரேட்டு? ஜோடி எண்பத்தைந்து. ஜோடி வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏர் மாடு நல்லா வந்து ஹைட்டு இருக்க மாடு, நல்லா வந்து அருமையா இருக்கும். இந்த வெள்ளை கலர் இருக்கு பாருங்க மாடுங்க, அதோட கண்ணுக்குட்டி தான் இது. ஸோ கண்ணுக்குட்டியும் வந்து அருமையா இருக்கு. எப்படி இங்கேயே வந்து சேல்ஸ் வந்து ஆயிடும். அதனால தான் வந்து நம்ம வந்து நம்பர் வந்து கேட்கல. ஸோ தாராளமாக வந்து வாங்கிட்டு போய் வளர்க்கலாம். ஒரு பதினேழு பதினெட்டு ஸோ அந்த ரேஞ்சுக்கு. ஸோ ஒரு இருபத்தஞ்சு சொன்னாங்க, நீங்கள் தாராளமாக வந்து பதினேழு பதினெட்டுக்கு வந்து வாங்கியிருக்கலாம். அதை அவ்வளோ ரேட் கொடுத்து வாங்கலாமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். ஏன்னா கண்ணுக்குட்டி நல்லா இருக்காது.
எருது நல்லா இருக்கு, கொம்பு அப்படியே விரிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த சைடு இருக்கிற மாடு இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்புக்கு வந்து போகாது. வளர்ப்பு கணு மாடுங்க கணுக்குட்டிங்கெல்லாம் வந்து அந்த சைடு இருக்கும். ஸோ இதுல ஏதாச்சும் ஒன்று ரெண்டு வளர்ப்புக்கு வந்து போகும், அவ்வளவுதான். இதெல்லாம் ஹைட்டே கிடையாது. ஆனா வந்து அருமையா இருக்கு பார்க்க.
చిన్న తప్పు ఉంటే కూడా నేను టైం అని చెప్తా ఉండా. చూసుకో చూసుకో, నా ఫోన్ నెంబర్ ఇస్తాను.
வாங்கிட்டாங்க போல.
ఒకటే ఆడవాళ్ళు పట్టలేదు, చిన్నవాళ్ళు పట్టలేదు అంటే కూడా ఫోన్ చేయి. నీ దుడ్లో నీ దుడ్లో బాడీ కూడా ఇచ్చి పంపించేస్తాం. నీ బెంగళూరు కూడా కానీ చూసుకో, అంత గుణాలు ఉన్నాయి కొట్లవి.
ஸோ ஜோடி தான் போல. ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும் போது வாங்கிட்டு போனா ஏர் வந்து பழகலாம். ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு கணுக்குட்டிங்க. ஸோ இன்னும் வந்து பல்லே வந்து போடல.
అరవై ఐదు వేలు.
சேல்ஸ் ஆயிடுச்சானா? எவ்வளோ?
Fifty one fifty one five hundred.
Fifty one. சரி சரி. ஸோ சேல்ஸ் வந்து ஆயிடுச்சு. ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறுரூவா. இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. ஏறு வந்து பழகலாம், அந்த ஸ்டேஜ்ல வந்து இருக்கு.
నలభై చెప్తాను.
இந்த வாரம் வந்து சந்தையில வந்து மாடுங்களே கம்மியாக தான் இருக்கு. நாட்டு மாடுங்க என்னன்னு தெரியல. போன வாரம் வந்து ஒரு அளவுக்கு இருந்துச்சு, இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கு. ஸோ ஓரளவுக்கு இருக்கு. அப்படியே வந்து காட்டுறேன். இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏருக்கு சொந்த மாதிரி வந்து ஆகக்கூடிய கணுக்குட்டிங்க. பண்டைய கணுக்குட்டிங்க சொல்ற மாதிரி வந்து எதுவுமே இல்லை இந்த வாரம். ஸோ இது வந்து வியாபாரம் வந்து முடிஞ்சிச்சு போல. பேசிட்டு இருக்காங்க.
இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரீங்கன்னா நாட்டு மாட்டுக்காக நீங்க வந்து ரொம்ப லாங்ல இருந்து வர வேணாம். அதே வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க. ஸோ இந்த செம் மாடுங்க வந்து வாங்குறீங்கன்னா தாராளமா வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து வரலாம். அதே வந்து இந்த சந்தைக்கு வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அதே வந்து நாட்டு மாடுங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்ற அளவுக்கு வந்து கிடையாது. இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமாவே வந்து கொண்டு வரல. ஸோ வந்திருந்தாலே வேஸ்ட் தான். ஸோ அப்படியே வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து இருக்கு. அப்படியே வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த பொட்டை கண்ணு குட்டி தான் நல்லா வந்து பெரிய கண்ணாவே இருக்கு நல்லா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஹைட்டு கம்மி, உடம்பு கம்மி தான். நல்லா வந்து கொம்பு நல்லா வளர்ந்துட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் கிட்ட வந்து ஆகும் கணக்குட்டிக்கிறதுக்கெல்லாம். என்ன ரேட் ப்ரோதா? என்ன ரேட்டு? என்ன ரேட்னா அது? இருபத்தாறு. இன்னும் பல்லு போடலையா? ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு. ஸோ அதான் சொன்னேன். ஸோ நல்லா வந்து கொம்பு பளிஞ்சிருக்கு. ஆனால் வந்து கணுக்குட்டி பலியல. ஹைட்டு கம்மி, உடம்பும் கம்மி. ஏன்னா பல்லாடா? பல்லு இல்லையா? என்ன ரேட்னா? முப்பது, முப்பத்தஞ்சு. ஸோ முப்பத்தி அஞ்சாயிரம். பல்ல வந்து போடலன்றாங்க. பெரிய கணக்குட்டியாவே இருக்கு. இது வந்து நல்லா இருக்கு. காலை கண்ணு தான், சின்ன கண்ணு. ஒரு ஒன்றரை வயசு கண்ணு இருக்கும் போனா.
ஸோ மார்க்கெட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து சொல்ற மாதிரி வந்து இந்த வாரம் வந்து நாட்டு மாடுங்க வந்து இல்லை. ஸோ அதனால தான் ரொம்ப லாங்ல இருந்து வர வேணாம்னு சொல்லுவாங்க. எல்லா வாரமே பக்கமாக இருந்தால் வரலாம். ஏன்னா வந்து ஒரு சில வாரம் நல்லா இருக்கு, ஒரு சில வாரம் சுத்தமாக வந்து இல்லாமல் இருக்கு. ஸோ ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடுங்கன்னா அது வந்து நிறைய இருக்கு. ஸோ அதுக்காக நீ வந்து தாராளமாக வரலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து வளர்ப்புக்கு வந்து போகாது. இந்த சைடே இருக்குங்க நாட்டு மாடுங்க. ஸோ அது வந்து வளர்ப்புக்கு வந்து போகக்கூடிய மாடுங்க கிடையாது. ஏதாச்சும் வந்து ஒன்று ரெண்டு ஸோ வளர்ப்புக்கு வந்து போகும், அவ்வளோதான்.